Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைலில் pattani sundal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த pattani sundalஐ நார்மலாக ஒரு பவுலில் வச்சு அது மேலே வெங்காயம் தக்காளி போட்டு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ரோடு சைடு தள்ளுவண்டி கடையிலலாம் இதே சேம் வச்சுருப்பாங்க. அதே டேஸ்ட் நம்ம வீட்லேயுமே செய்ய முடியுங்க. இதை வந்து நம்ம சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இதை வந்து மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ ஒரு சூப்பரான pattani sundal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
pattani sundal பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1/4 கிலோ பட்டாணியை வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கேன். மினிமம் ஒரு 8 மணி நேரமாவது ஊறணுங்க. அப்போ தான் வந்து நல்லா குழஞ்சி சூப்பராக இருக்கும். இதை வந்து மொதல் நாளே நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பட்டாணியை வேக வச்சுக்கலாம். இந்த பட்டாணியை அந்த குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்புறம் கூட உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ உப்பு எதுவும் சேர்க்கலை. மூடி போட்டுட்டு ஒரு 5 விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ பட்டாணி வந்து அங்கங்கே நல்லா மசிஞ்சு நல்லா குழஞ்சி போய் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இது ஒரு சைடு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு வடை சட்டியை போட்டுக்கோங்க. இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டுங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேங்க. இந்த சோம்போட வாசம் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து பொரியணுங்க. ஸோ அப்போ தான் அந்த வாசம் சூப்பராக இருக்கும். இது கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கணும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டுக்கலாம். இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சியும் திருவி போட்டிருக்கேங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்பவும் வதங்கக்கூடாது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 தக்காளியையும் இது கூடவே இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருந்த அந்த சுண்டலை அதில் போட்டுருக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பட்டாணி போட்டுட்டு கொஞ்சம் கொதி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த கடலை மாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா லிக்யூடாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ கடலை மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுண்டல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடலை மாவை இந்த மாதிரி மேலோட்டமாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஒரே இடத்துல ஊற்றிடக்கூடாது. எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா ஊற்றிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஊற்றிட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா கட்டி கட்டி ஆகிடும். இப்போ இது எதுக்கு ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுண்டல் அந்த கடலை மாவு எல்லாம் சேர்ந்து ஒரு பைண்டிங்காக நல்லா ஒரு லிக்யூடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நல்லா கொதிச்சு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சுங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சூப்பரான pattani sundal செமையாக ரெடி ஆயிட்டுங்க. இன்னைக்கு நல்லா சுட சுட நல்லா கம கமன்னு வாசமான pattani sundal செமையாக ரெடி பண்ணியிருக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த pattani sundalக்கு இட்லி தோசை எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவும் சிம்பிளாக இந்த pattani sundal செமையாக பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.